கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? பல நேரங்களில் நம்ம வெற்றி பெறாததுக்கு காரணம் நம்ம முயற்சி பண்ணாதது தான். Many times we are not successful because we don't try. ஆனால் நம்ம முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சாலும் மறுபடி மறுபடி முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெற்றி கனியை பறிக்கலாம். But when we try and lose and try again and again, surely we will reap success. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. பிலிப்பியர் 4:13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. Philippians 4:13. I can do all things through Christ who strengthens me. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம முயற்சி பண்ணும்போது அவர் நமக்கு நிச்சயம் வெற்றியை தருவார். See what the Bible says. When we trust God and we try, He will give us the strength to succeed. ஒரு முறை ஒரு ராஜா தன்னுடைய படைக்கு ஒரு தளபதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு முயற்சியில் ஈடுபட்டார். Once a king wanted to select a commander for his army. So he decided to do something. அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு பொது அறிவிப்பை கொடுத்தாரு. He let out a open information. அதில் அவர் சொன்னார், நான் ஒரு போட்டி வைக்க போகிறேன், அது இப்படி தான் அப்படின்னு. He said, I am going to conduct a competition and it is so. அது என்னன்னா, நம்ம ராஜ்யத்தோட கோட்டை கதவுகளை ஒருத்தர் தன்னுடைய வெறும் கைகளால் திறக்கணும். That is, a person should open the gates of the fort with his empty hand. அவர் திறந்துட்டார்னா அவர் தான் என்னுடைய படையோட தளபதியாக இருப்பார். If a person is able to open it, he will be my commander. ஆனால் அந்த முயற்சியில் அவர் தோத்துட்டார்னா அவருடைய ரெண்டு கையையும் நான் வெட்டிடுவேன் அப்படின்னு. But if he loses in that attempt, I will cut both of his hands. அப்போ இந்த பொதுமக்கள் எல்லாம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க.
The people started talking among themselves. நம்ம முயற்சி பண்ணி தோத்துட்டோன்னா ரெண்டு கையும் போயிடும். If we try and when we lose, we will lose our hands. நம்ம ஒரு பதவியில் இருக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு கையோட இருக்கிறது தான் நல்லது. Instead of being in a posting, it is better to be with our hands. இப்படி பல்வேறு கருத்துகள் மக்களிடையே பேசப்பட்டுட்டே வந்தது. So people were discussing about this. ஒரு நாள் ஒரு மனிதன் வந்து அந்த ராஜா கிட்ட நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். One day a man went to the king and said he will do it. அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில், ஊரில் எல்லாருமே அவரை தடுத்திருந்தாங்க. Before that, his family, his friends, his fellow village men, everyone stopped him. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, நான் ஏழ்மையில் இருக்கிறதுக்கு பதிலாக நான் ஒரு முயற்சி செய்கிறேன் அப்படின்னு. But he said, instead of being in poverty, let me try. சரின்னு அந்த ஊரே அந்த இடத்துல கூடியிருந்தது. The king accepted and all the people of the town were there. இவர் மிகுந்த பயத்தோட போய் அவருடைய முழு பலனையும் பயன்படுத்தி அந்த கோட்டை கதவுகளை தள்ளினாரு. With fear, he went near the door of the fort and pushed it very hard. என்ன ஆச்சரியம்னா அந்த கதவு உடனே திறந்துருச்சு. Something great happened. The door opened. ஏன்னா அந்த கதவுகளை தாளிடாம பூட்டாம வச்சிருந்தாங்க. Because the latch of the door was not fastened and it was open. அவர் முயற்சி செய்ததுனால மிக எளிமையாக வெற்றி பெற்றாரு. Since he tried, he was successful very easily. சில நேரங்களில் முயற்சி செய்யாமல் இருக்கிறது நம்ம தோல்விக்கு காரணமாக மாறிடுது. Sometimes the reason for our failure is because we don't try. Try, try till you succeed. முயற்சி செய்யுங்க, முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறுற வரைக்கும். Let us meet in the next story. அடுத்த கதையில் சந்திப்போம்.